கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. கீதா வந்து கார்த்தியோட பேண்ட் ஷர்ட்டை போட்டுட்டு வந்து செம்ம மாதம் நடந்து வராங்க. அதை பார்த்துட்டு கார்த்தி வந்து என்னங்க இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, அம்மா வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சி லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தீபாவோட அப்பா அம்மா வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்தோடனே எப்படிம்மா இருக்க அப்படின்னு தீபா வந்து கட்டி பிடிச்சி அவங்க அம்மா பேசுகிறப்ப, தள்ளுங்க தள்ளுங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, யார் நீங்கள், தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து பண்ணுறீங்க, சும்மா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, பேசாமல் போய் ஓரமாக இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் என்ன தீபா, கொஞ்சம் கூட வந்து மனசாட்சியே இல்லையா உனக்கு? ஒன்று ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் ரியாவும் ரம்யாவும் அழைச்சிட்டு போயிட்டாங்கன்னு நாங்கள் எவ்வளோ தூரம் கோயிலில் வேண்டாத குறையாக வேண்டி அழைச்சிட்டு உன்னை பார்க்குறோமேன்னு சந்தோஷப்பட்டா நீ என்னடான்னு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு. இருங்க இருங்க, ஏன் இப்போ வந்து ரொம்ப ஓவராக வந்து ட்ராமா பண்ணிகிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு வந்து சொன்னோன்னா கார்த்தி வந்து வேகமாக எடுத்துகிட்டு வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. காஃபி வந்து தீபாவுக்கு வந்து கொடுக்குறத பார்த்தோன்னா வந்து, என்ன தம்பி இவளுக்கெல்லாம் வந்து நீங்கள் காஃபி போட்டு எடுத்துகிட்டு கொடுக்குறீங்க, இதெல்லாம் ஏன் ரொம்ப என்ன பழக்கம், புது பழக்கம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன்னா எப்போ பார்த்தாலும் நாங்கள் மட்டும் தான் காஃபி போடணுமா, ஏன் அவர் எனக்காக போட்டு கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிட போகிறாரு, பேசாமல் இருங்க அப்படின்னோடனே, தம்பி ஒரு நிமிஷம் இங்கே வாங்கலேன், இவன் நடவடிக்கை எதுவுமே சரியில்லை அப்படின்றப்ப கார்த்தி வந்து ஒரு நிமிஷம் வாங்கன்னு கீதாவை வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம், ஆமாம் யார் இவங்க, எதுக்கு ஓவராக வந்து என்னை வந்து இம்சை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு, ஏங்க அவங்க தாங்க தீபாவோட அப்பா அம்மா, அதனால தான் அவங்க வந்து கொஞ்சம் பாசமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா உங்கள் வீட்டில் நிறையா பேர் இருக்காங்களா, எனக்கு யார் என்னன்னே தெரியல, அதனால தான் வந்து நான் அவங்கக்கிட்ட தப்பாக பேசிட்டேன், சரி நான் இனிமேல் அவங்கக்கிட்ட வந்தால் கரெக்டாக பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ அங்கே வந்து உங்கள் அம்மா கூட வந்து இன்னொருத்தர் இருந்தார், அவர் யார் அப்படின்னப்ப, அவர் என்னோடய அப்பா அப்படின்னு சொன்னோன்னா, ஓ அதுவா, சரி இனிமேல் எனக்கு கன்ஃபியூஷன் இல்லை சரி அப்படின்னு சொல்லிட்டு தீபா அங்கே இருக்க சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளை நான் சொல்கிறேன்னு தப்பான்னு வச்சுக்காதீங்க, இது தீபா தானான்னு எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. ஏன்னா வந்து தீபா வந்து அவ்வளோ அன்பு பாசம் எல்லாமே வச்சுருப்பா, இவன் என்னடான்னு எடுத்தவங்க கவுத்தோன்னு எங்களையும் அவமானப்படுத்துகிறா, உங்களை கேட்டால் ஓவராக வந்து காஃபி போட வைக்கிறா, என்ன நடக்குது அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாருங்கள் நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அப்பப்போ வந்து மறந்து போயிடுறாங்க பழசெல்லாம், அதான் மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது, சில சமயம் வந்து அதனால் கோவப்படுறாங்க, கொஞ்ச நாளில் வந்து சரியாயிடும்னு சொல்லிடுறாங்க, அதனால் இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம், கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லிடுறாங்க. என்ன தம்பி இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து கார்த்தி வந்து சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தை வந்து கீதா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இனிமேல் அவங்கள ஒன்று டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னா, ஆமாம் என்ன சொன்னீங்க அப்படின்னா, இல்லை உங்களை பற்றின உண்மையை சொன்னேன் அப்படின்னு, என்னை பற்றி உண்மை உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கீதா வந்து பயந்துட்டு கேட்குறப்ப வந்து, இல்லை இல்லை நான் தீபாவை பற்றின விஷயத்தை வந்து சொன்னேன், அப்போ அவங்க நம்பிட்டாங்களா அப்படின்னா நம்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கரெக்டாக வந்து கார்த்திக் வந்து ஃபோன் வருது, இந்த அபிராமி அம்மா வந்து நல்லபடியாக வந்து அழைச்சிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அதே சமயத்தில் ஐஸ்வர்யாவுக்கு வந்து கை கால்லாம் வந்து நடுங்கிட்டு இருக்காங்க. போர்வையாக வரிசையாக 2-3 போர்வை வந்து போத்திக்கிட்டு இருக்காங்க. அருண்கிட்ட வந்து சொல்கிறாங்க, எனக்கு இன்னும் போர்வை பத்தலை, இன்னும் கொஞ்சம் போத்தி விடுங்க அப்படின்னு. ஆல்ரெடி 2-3 போர்வை போத்தியாச்சு, இன்னும் உனக்கு குளிருதுன்னா நான் என்ன செய்கிறது அப்படின்னா, ஆமாம் திடீர்னு எதுக்காக உனக்கு வந்து இப்படி வந்து வந்துச்சு அப்படின்னா, எனக்கு என்ன ஜோசியமாக தெரியும், எனக்கு ஒன்றும் தெரியாது, ஏதோ வந்து உடம்பு சரியில்லை, அதுக்காக வந்து இத்தனை கேள்வியாக கேட்பீங்க, என்னை வந்து நல்லபடியாக அழைச்சிட்டு வீட்டுக்கு போக மாட்டீங்களா அப்படின்னு. சரி உங்கள் அம்மாவை நீங்கள் வந்து அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப ஐஸ்வர்யா வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு தொட்டு பார்க்குறாங்க ஐஸ்வர்யாவை. உனக்கு நீ எதையோ பார்த்து பயந்துருக்க அப்படின்னு மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. எதை பார்த்து பயந்த நீ சொல்ல அப்படின்னு கேட்குறப்ப இவ கரெக்டாக கண்டுபிடிக்கிறா, இப்போதைக்கு வந்து ஏதாவது மலுப்பலாக பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்றும் இல்லைன்னு சும்மா ஒரு பொய்யை சொல்லி சமாளிச்சுக்கிறாங்க. கரெக்டாக வந்து அபிராமி அம்மா வந்து வரக்கூடிய நேரத்தில் வந்து இந்த பக்கம் கார்த்தியோட டிஷர்ட்டும் பேண்ட்டும் போட்டுட்டு வந்து காலரை தூக்கி விட்டுட்டு மாசாக வந்துட்டுருக்காங்க கீதா. இப்போ பார்த்துட்டு கார்த்தி வந்து தூக்கி வாரி போடுது, என்னங்க இந்த ட்ரெஸ்ஸில் வந்துருக்கீங்க, உங்களுக்கு வேணும்னா புடவை வந்து நான் என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு புடவெல்லாம் கட்ட தெரியாது, இந்த ஷர்ட்டு பேண்ட்டே எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னோடனே, தீபா இதெல்லாம் போட மாட்டாங்க, தயவு செஞ்சு வந்து அம்மா வர்றதுக்கு இப்போ ஆரத்தி வேறு எடுக்கணும் அப்படின்னோடனே, ஆரத்தினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முதல்ல ரைட் சைடில் ஒரு 3 சுற்று, லெஃப்ட் சைடில் 3 சுற்று அப்படின்னு சொன்னோம். ஓ அதுவா, இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னோன்னா, இதெல்லாம் பண்ணுவாங்க, இதெல்லாம் நான் மட்டும் தான் பண்ணுவேன், நீங்களே பண்ணால் என்ன உங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைங்க நான் பண்ணுறதை பற்றி ஒன்றும் இல்லை, இதை வந்து எப்போதும் தீபா பண்ணுவாங்க, அதுக்காக தான், இல்லைன்னா சந்தேகம் வந்துடும்ல அப்படின்னோடனே, சரி எனக்கு saree கட்ட தெரியாது அப்படின்னு, எங்கள் எத்தனை வீடியோ இருக்குது அதை பார்த்து கற்றுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப saree கட்டிட்டு இங்கே வராங்க. வந்தோடனே வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன என்னை பார்த்தா கிண்டலாக இருக்கியா அப்படின்னு வந்து கார்த்திகிட்ட கீதா பேசினோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுக்கிறப்ப வந்து thanks ஆண்டின்னு ஒரு வார்த்தையை உளறிடுறாங்க. 1 2 3 வேறு நம்பர் மாற்றி மாற்றி சொன்னோன்னே, இதை பார்த்தா தீபா மாதிரியே தெரியலையே அப்படின்னு எல்லோரும் சந்தேகப்படுறாங்க. அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வாசலில் வர்றப்ப கரெக்டாக அவங்க மூஞ்சியில் வந்து ஆரத்தியை வீசி விட்டுறாங்க. அதை பார்த்துட்டு வந்து கோவப்படுறாங்க. அதோட முடியுது எபிசோடு.